இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிற sundari சீரியல்ல நடிகை கேப்ரில்லா சிலிஸ் நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டுட்டு வருது. சின்ன திரை நடிகை கேப்ரில்லா சிலிஸ் புதிய தோற்றம் ரசிகர்களை கவர்ந்துட்டு வருது. சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர sundari தொடர்ல நடிகை கேப்ரில்லா ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. நடிகை கேப்ரில்லா சிலிஸ் சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கவங்க. இவங்க சமீபத்துல போட்டோஷூட் ஒன்று நடத்தியிருக்காங்க. சன் டிவில கிராமத்து கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர கேப்ரில்லா மாடலா சின்னத்திரை நடிகை வாழ்க்கையை தொடங்கி இருக்காங்க. நடிகை கேப்ரில்லா சிலிஸ் சமூக ஊடகத்துல மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்துல வச்சிருக்காங்க. இவங்க சினிமாவை தாண்டி ஸ்கிரிப்ட் ரைட்டராகவும் இருக்காங்க. நடிகை கேப்ரில்லா கைகள்ல மலர்களை தாங்கி நிக்கிற இந்த புகைப்படம் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களை மனசுல இடம் பிடிச்சிருக்கு. நடிகை கேப்ரில்லாவோட இந்த தோற்றம் அண்மையில வெகு வைரலா பேசப்பட்டிருந்தது. நடிகை கேப்ரில்லா சின்ன திரையை தாண்டி கபாலி, காஞ்சனா 3 மற்றும் கட்டுமரம் உள்ளிட்ட படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.